ஆ வாங்கிட்டு
ஏய் வாங்கிருக்கான். அங்க என்ன
வந்திருக்க ஆடுலே ஒரு ஆடு மட்டும் அனாதையாக தெரிய வருங்களேன், காட்டுறேன் பாருங்க.
ஆடு வாகனம் வாங்கி பாப்பா அவ்வளோக்கு.
இந்த ஆடை தொட்டோம்டா அப்படியே நெய் உருவுனா எப்படி உருவுதோ அந்த அளவுக்கு கறி இருக்குது. இது அந்த ஆடை வாங்கி போனீங்கன்னா நெய் மணக்கும் கறி, அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெள்ளை ஆடு, நல்லா இளங்கறி. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இது எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கறி வந்து அன்றைக்கி எடுத்து பூவாக வேகணும். அதுக்கு வந்து நீங்கள் பெருமாள்பட்டி வாங்க. நல்ல இளம் வெள்ளாடாக நிறையா இருக்குது.
சன்னமான உருவம். நீ பேர் இருக்கு. வா வா வாடா. வண்டி நிக்கிட்ட வண்டி நிக்கிட்ட.
ஆ வாங்க.
வாங்க, பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை, என்னப்பா பிஸி?
ஆ,
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி ஏழாம் நாள் பிஸியாகவே இருக்காரு.
ஏய், இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்
ஆ
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா நூற்றம்பது நூற்றி இருபது இருந்துச்சு.
ம்
நேற்று நூற்றி இருபது இருந்துச்சுல.
அப்படியா?
ஆ நேற்று அடைக்க முடியலப்பா, இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். நான்
ஆடுகளா பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கியாமா?
இதை காட்டும் பெறாலாம் வெளியே இருந்துச்சு. ஒரு எழுபது ஆடு எழுபத்தஞ்சி ஆடு அது அவ்வளோ நூற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆடு தான், ஐம்பத்தஞ்சு ஆடு தான் இருக்குது.
என்னப்பா கணக்குது?
அறுபத்தஞ்சாயிரம் ஆடு. ஒரு ஆடு கணக்கு வேணும்.
இந்த செலவு போன கொடுங்க.
ரெண்டு மூணு கடா குட்டி அதுக்கு வாங்கினது.
எந்த போகிற போகிற
நானும் சேர்த்து போட்டு வச்சேன்.
நீனே ஓட்டுறியா?
ஆ
எப்போ ரெண்டும் போட்டேன்னா அவனுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிடுவேன்.
ஆட்டுக்கு அவனே நமக்கு
ஏ இன்னமும் இன்னும் தெரியுமா, வறுவல் கடை ஒன்று நீ அதை போடு.
அது நைட்டு. ஆ
நீ தம் முஸ்லிம் பெருமை பிள்ளையே, நீ தான் வேறு லெவலில் போயிடுவ.
ஆ
நீ போடு, வீடியோலாம் போட்டு விடுவான். சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிட்டு பொழுதும் கறியெல்லாம் கடைக்கு போட்டோம்டா.
ஆ
நமக்கு தான் வீடியோ போட்டு விட்டோம்டா. உனக்கு பேரெல்லாம் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு அவனை போட்டுண்டா.
ஆ
நீ உண்மையிலேயே கறிக்கடை நல்லா ஓடுங்க. இப்போ நான் சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டேங்க. வறுவல் கடை போடு, அதில் மீன், இந்த மீன் வாங்கிக்கணும், கிழங்கா மீன் நூறுரூவா தான்.
ஆ ஆ
அதெல்லாம் வச்சு ஐயே உனக்கு உண்மையிலே வேறு லெவல். ஆனால் அந்த குட் கிளி மீன் தருவாங்கண்ணே, ஆள் இருக்கு, நான் சொல்லித்தரேன்.
அதை க்ளீன் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ ஆ க்ளீன் பண்ணி வாங்கி வந்தேன்.
நம்ம கடை இருக்கு, கிளி மீன் தருவாங்கண்ணே.
இருபது நாள் முப்பது நாள் வாங்கி
எதுக்கு இருபது முப்பதுல வாங்குற? நீ ஒரு மண்டலு.
ஆ ஆ
நம்ம உசிலம்பட்டிலே வாங்கணும் இப்போதைக்கு.
ஆ இருபது ரூபா.
ரெண்டு கிலோ வாங்கினா போதும்.
ஆ
இருபது மீன் முப்பது மீன் வரும்.
ஆ
நூறு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா தான். உசிலம்பட்டி ஒரு மீன் போடு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பொரிச்சு வைக்கணும்.
ஆ பொரிச்சு விற்கிறதுக்கு. ஆ
நீ சொல்லு உனக்கு வேண்டாம் அப்படின்னு சாந்தி பொருள் வறுவல் கடை போடு. உண்மையிலே உனக்கு வந்து உன்னை சுற்றி தான் அங்கே ஆள் நிற்கும், வேறு எங்கேயும் ஆள் போகாது.
ஆ இல்லை இல்லை
உனக்கு பிக்கப் ஆயிடுவா. உண்மையிலே வறுவல் கடை ஓடு, பிக்கப். உனக்கு ரெண்டு நாளைக்கு விளம்பரம் பண்ண போட்டு விட்டு போட்டு விட்டோம்னா ஆற்ற போயிரு.
ஆடு வந்துடுவாங்க.
நம்ம பெருமாள் விட்டு வாங்க, சாயந்தரம் வாங்க, வறுவல் கடை வாங்க, நம்ம சுற்று வட்டாரம்.
எப்போயே போடணும்டா. ஞாயிற்றுக்கிழமை போட்டு விட்டேன், திங்கக்கிழமை ஓட்டணும், ஞாயிற்றுக்கிழமை கடை ஓடினேன். மிஷினில் வந்து வரைக்கும் வச்சுக்க பாரு.
ம் எப்போ நீ வாங்குறது தான் பிரச்சனை இல்லை,
மிஷின் ஆ மிஷினை போட்டு விட்டு எப்போ பெருமை விட்டு மொக்கராச கடை கடையிலேயே கோழிக்கறி போட்டு வந்து சொல்லி போட்டு விடு.
போட்டு விட்ருவோம். நீ நல்ல போட்டு விட்றேன்.
ஆ ஆமாம்,
நீ வறுவல் கடை போட்டேன்டா உனக்கு வேறு லெவலு. ஆனால் வறுவல் கடையெல்லாம் போட்டேன்டா உண்மையிலே நான் சொல்கிறேன், இன்றைக்கி யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு ஜெயிச்சுக்கிறீங்க.
வறுவல் இருள் எல்லாம் போட போகிறோம்ப்பான்னு சொல்லி போட்டு விட்டு. நான் முந்திட்டல இன்னும் அது இல்லை. நான் நான் அடுத்து பொரிச்சு வச்சு பொரிச்சு வைக்க பார்க்குறேன்.
இந்த ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்காப்பா.
ம் இதை காட்டி ஆடு மொத்தம் ஆடு இருந்துச்சு போயிடுச்சு. போகண்டா
இந்த ஆடை பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேரம் பேசாமே வாங்கிட்டேன். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது இந்த ஆடு. தீபாவளிக்கு வந்து வித விதமாக இறக்கிருக்காங்க. நல்லா கலர் கலர் துணி மாரி கலர் கலர் ஆடு. புது மிஷினா பழசா?
பூசு
அப்போ டெய்லி போட போறியா இல்லை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா?
ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அப்படியே விட விட.
வச்சுக்கிறேன்னு கேட்குற ஆளுக்கு கொடுத்துக்கிறேன்னு.
ஆ கோழி ரெண்டு கோழி மூணு கோழி.
நீ வறுவல் கடை போட்டேன்டாலும் ரெகுலராகவே ஆட்டோமேட்டிக்காக ஆயிரம். எப்படி தெரியுமா?
ஆ ஆ டெய்லி.
இங்கே போனால் வறுவலுக்கு வாங்கலாம், வாங்கிக்கலாம், கேட்குற ஆளுக்கு வெட்டி.
ஆ.